Taste Daily. Taste the Daily.
கிடைத்துள்ள முக்கிய செய்தி, திருச்சியில் கரூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான MR Vijayabaskar ஏற்பாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami முன்னிலையில் கரூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் அக்கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். கட்சியில் இணைந்தவர்களுடன் கழக பொதுச் செயலாளர் உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
இன்றைய தினம் கட்சியிலிருந்து விலகி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இணைந்திருக்கின்றீர்கள். அனைவரையும் மனமாற உளமாற வாழ்த்துகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொறுத்த வரைக்கும் தொண்டர் நிறைந்த கட்சி. அந்த கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டது உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை நிச்சயமாக உருவாக்கும். இது தனிப்பட்ட ஒருவருடைய கட்சி அல்ல. நீங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னா அது உங்களுக்கு எப்படின்னு தெரியும், திமுகனா எப்படின்னு தெரியும். ஆனா இங்க அது மாதிரிலாம் கிடையாது, குடும்பமெல்லாம் கிடையாது. இங்க யார் கட்சிக்கு உழைக்கிறார்கள், யார் பொதுமக்களுக்கு சேவை செய்கிறார்கள், யார் தலைமைக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள், அவர்கள் நிச்சயமாக உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். இது ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. இங்க ஜாதியோ மதமோ பாகுபாடு இல்லை. அந்த நிலையில் இருக்கிற காரணத்தால தான் இந்த கட்சியை யாரும் உடைக்க முடியல. எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அம்மா இருந்த பிறகு இந்த கட்சியை உடைக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க. அந்த முயற்சியெல்லாம் இன்றைக்கு முறியடிப்பதற்கு காரணம் இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இது புரட்சித் தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள். ஆகவே இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களும் கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் உயிர்நாடியாக இந்த கட்சிக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தெரிவித்து வருகின்ற எங்க இயக்கத்தில் இணைந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி வணக்கம்.
திருச்சியில் கரூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான MR Vijayabaskar ஏற்பாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் கரூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் அக்கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். கட்சியில் இணைந்தவர்களுடன் கழக பொதுச் செயலாளர் உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அமைச்சருமான MR Vijayabaskar ஏற்பாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் கரூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். கட்சியில் இணைந்தவர்களுடன் கழக பொதுச் செயலாளர் உரையாற்றி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் உமேஷ். கரூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான MR Vijayabaskar ஏற்பாட்டில் திருச்சியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவருடைய முன்னிலையில் கரூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் கூண்டோடு அந்த கட்சியில் இருந்து விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இந்த இணைப்பு விழாவிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அந்த தேமுதிக கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்ட அனைவருக்கும் மனதார வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் சிறப்பான ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது. குறிப்பாக தேமுதிக, திமுக போன்ற கட்சியினுடைய செயல்பாடுகள், அவருடைய கொள்கைகள் எப்படிப்பட்டது என்பதையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை எப்படிப்பட்டது என்பதும் உங்களுக்கு தெரியும். ஒரு சாதாரண தொண்டன் கூட கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு கூட வர முடியும் என்பதை கட்சியிலே இணைந்திருக்கக்கூடிய தேமுதிக நிர்வாகிகளுக்கு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கரூர் மாவட்ட தேமுதிக செயலாளராக இருக்கக்கூடிய அரவை எம் முத்து, அதே போல் அவருடைய தலைமையிலே அந்த தேமுதிக கட்சியிலிருந்து விலகி அரவக்குறிச்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் சின்னசாமி, செயற்குழு உறுப்பினர் காளிமுத்து, பொதுக்குழு உறுப்பினர் ராஜ்குமார், பொதுக்குழு உறுப்பினர் வீரமலை, பூஞ்சை தோட்டக்குறிச்சி பேரூர் கழக செயலாளர் அசோகன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அதே போன்று அசோகன், துணை செயலாளர் மனோஜ்குமார், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சிவகுமார், மாவட்ட நெசவாளர் பிரிவு செயலாளர் அதே போன்று மாவட்ட நெசவாளர் அணி செயலாளர் மகாராஜா, மாவட்ட விவசாய அணி செயலாளர் தங்கவேல், கரூர் புறநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் குறிப்பாக மாவட்ட கழக அவைத்தலைவர் பேராசிரியர் ரங்கநாதன், துணை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன், குளித்தலை நகர செயலாளர் சுப்பிரமணியன், கடவூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆல்வின், குளித்தலை நகர துணை செயலாளர் விக்னேஷ், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், கிழக்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் சுப்பிரமணி, கருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய கழக செயலாளர் தணிகாசலம், ஒன்றிய வர்த்தக அணி துணைச் செயலாளர் ரமேஷ், மாவட்ட பிரதிநிதி குப்புசாமி, அரவக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் எஸ் சின்னசாமி உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் அந்த கட்சியிலிருந்து விலகி தங்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். தேமுதிகவில் இருந்து விலகி இன்றைக்கு கரூர் மாவட்டம் தேமுதிக நிர்வாகிகள் கூண்டோடு விலகி இருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னிலையில் இணைந்திருக்கிறார்கள். கரூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம்.ஆர். விஜயபாஸ்கருடைய ஏற்பாட்டிலே அந்த தேமுதிக கரூர் மாவட்ட கழக செயலாளர் இருக்கக்கூடிய அரவை எம் முத்து தலைமையிலே இன்றைக்கு 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தலைமையிலே இணைந்திருக்கிறார்கள். இணைந்த அனைவருக்கும் மனதார வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ஒளிமயமான எதிர்காலம் அனைவருக்கும் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இணைந்த அனைவரும் அதிமுக பொதுச் செயலாளரோடு குழு படம் எடுத்துக் கொண்டனர். அதே போன்று இணைந்த தேமுதிக நிர்வாகிகள் அதிமுக பொதுச் செயலாளருக்கு பொன்னாடை அணிவித்து மலர் கொத்துகள் கொடுத்து வாழ்த்து பெற்று வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இணைந்த தேமுதிக தொண்டர்கள் மத்தியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எழுச்சி உரை ஆற்றியிருக்கிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற இந்த எழுச்சி பயணத்திலே திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி சட்டமன்ற தொகுதிகளில் நேற்று முதல் இன்றும் நாளை 3 நாட்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக எழுச்சி பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். இந்த எழுச்சி பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த எழுச்சி பயணத்திலே தேமுதிக நிர்வாகிகள் கரூர் மாவட்டத்திலிருந்து கூண்டோடு விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்திருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சி, 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட பேர் இயக்கம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக செய்த மகத்தான தொண்டுகள், இவற்றையெல்லாம் பார்த்து இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிமுக பொதுச் செயலாளர் செல்லுகிற போது திமுக, காங்கிரஸ், மதிமுக, தேமுதிக என பல்வேறு மாற்று கட்சிகளிலிருந்து தொடர்ந்து இணைந்து வருகிறார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு கரூர் மாவட்ட தேமுதிக கூண்டோடு விலகி இந்த அதிமுகவிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami முன்னிலையில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இணைத்த அனைவருக்கும் மனதார அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதிமுகவை நோக்கி மாற்றுக் கட்சியினர் தொடர்ந்து இணையக்கூடியதும் இணைவதற்காக படையெடுத்து வருவதையும் நாள்தோறும் நாம் பார்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. உமேஷ்.